aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் வந்து கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வந்து வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே வந்து தொகுத்து வந்து வழங்கப்படுகின்றன. வேறு எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. இச்சாதகம் ஓர் உதாரண ஜாதகமாகும். இப்போ இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு நம்ம வந்து விரிவான பலன்கள் எதுவும் பார்த்து தெரிந்து கொள்ள போவது இல்லை. ஒரே ஒரு டாப்பிக்கை மட்டுமே தான் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் வந்து திருமண நிலைகளை மட்டுமே தான் பார்க்க இருக்கிறோம். திருமண நிலைகளை மட்டுமே தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது திருமண நிலைகளை பற்றி சொல்லணும் அப்படின்னம்னா, இதற்கு முந்தைய பதிவுகளில் நிறைய வீடியோக்கள் வந்து தொகுத்து வந்து வழங்கி உள்ளேன். இருந்த போதிலும் இன்னும் பார்த்தீங்க அப்படின்னம்னா நிறைய பதிவுகள் வந்து தொகுத்து வந்து வழங்க உள்ளேன். இப்போ ஒரு ஜனன ஜாதக அமைப்பின்படி அவருக்கு வரக்கூடிய கணவரும் அல்லதோ மனைவியும், அதாவது ஒரு ஜனன ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவர், இது எப்படி அமைய வேண்டும் என்று அவருடைய ஜனன ஜாதகத்திலேயே உள்ளது. குருவும் தாரமும் தலைவிதிப்படிதான் அமையும். நம் எண்ணம் போல் எண்ணிய வாழ்க்கை என்றுமே நமக்கு வந்து அமைந்து விடாது. நம் எண்ணம் போல் எண்ணிய வாழ்க்கை என்றுமே நமக்கு வந்து அமைந்து விடாது. அப்போ நமக்கு வரக்கூடிய மனைவி இப்படித்தான் அமையும், நமக்கு வரக்கூடிய கணவர் இப்படி தான் இருக்கும், இப்படி தான் கணவர் வந்து அமையும் அப்படின்னு சொல்லி ஜனன ஜாதகத்தில் வந்து இருக்குது. என்றைக்குமே எல்லா ஜனன ஜாதகக்காரருக்கும் ஒரு விஷயங்கள் மட்டும் சொல்கிறேன் கேளுங்க. விதின்னு ஒன்று இருந்தால் அதை அனுபவிக்கணும், அதை மாற்றக்கூடாது ஒன்று, அதை ஆராய்ச்சியும் பண்ணக்கூடாது ரெண்டு.
விதின்னு ஒன்று இருந்தால் அதை கண்டிப்பாக அனுபவிக்கணும். அதாவது ஒருவருடைய ஜனன ஜாதக அமைப்பின்படி அவருக்கு வரக்கூடிய மனைவி எந்த நிலைகளில் வந்து அமையும் என்பதை இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். இந்த நிகழ்ச்சியில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று தொகுத்து வந்து வழங்கியுள்ளேன். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு குலமரப்புக்கு மாறுபட்ட பெண் மனைவியாக அமைவார். அதாவது இவருக்கு வரக்கூடிய மனைவி குலமரப்புக்கு மாறுபட்ட பெண்ணான மனைவியாக இவருக்கு வந்து அமைவார் என்று சொல்லலாம். இந்த ஜனன ஜாதகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களோ அதற்கு மேற்பட்ட கிரகங்கள் மாறியிருந்தால் அல்லது வேறு கிரகங்களினால் பார்வைகள் வந்து ஏற்பட்டால் அவருக்கு வந்து மாறுபட்ட பலன்களே உண்டாகும். குருவும் தாரமும் தலைவிதிப்படிதான் அமையும் ஐயா. நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகு அழகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்கு உரிய பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய aadhavan media சேனலில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.